ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் நகர அஇஅதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் வாசு தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட அவைத்தலைவருமான சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு, கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டு எம்ஜிஆர் சிலைக்கும் திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து மௌன அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து 500 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அப்போது ஏஎல் சாமி, நகராட்சி கவுன்சிலர் மணிகண்டன், முன்னாள் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க தலைவர் தட்சிணாமூர்த்தி, நகர அவைத்தலைவர் ஞானமூர்த்தி, நகர பொருளாளர் மணிகண்டன், நகர துணை செயலாளர் ரமா கோபி, அண்ணா தொழிற்சங்க செயலாளர் மதர் சாஹிப், நகர மகளிர் அணி விஜயா, IT wing Satish, வட்ட செயலாளர்கள் ராமன், ஜெயபிரகாஷ், கந்தன், வெங்கடேசன், வேலு, உமாபதி, தயாளன், வேதாச்சலம், கோவிந்தராஜ் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.